இந்த ஒரு நபர் ஓடி வந்து ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்ட பொண்ணு மேல பெயிண்ட் தடவிட்டு ஓடுறான். இந்த பொண்ணை நீ என்ன பண்ணிட்டு போறேன்னு கேக்குறா. அந்த நேரத்துல இவங்களுக்கு பின்னாடி நின்று இருக்க ஒரு பெண் ஏடிஎம் மிஷின்ல இருந்து ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு இவங்களோட ஏடிஎம் கார்டை அதுல வச்சுட்டு இதுல அங்க இருந்த ஒரு நபர் பார்த்துட்டான். அடுத்து இவ ஏடிஎம் கார்டை எடுத்து இவ எடுத்து அந்த ஏடிஎம் மிஷினுக்குள்ளேயே வச்சுட்டு இவ ஏடிஎம் கார்டை இவ பாக்கெட்டுக்குள்ளேயே வச்சுட்டான் திரும்ப. இந்த மூணு பேரும் ஒரே கூட்டங்க. இவன் எதுக்காக இப்படி பண்றானா, இவனுடைய பாட்டியை இவங்க ஹார்ட் அட்டாக் வர மாதிரி Robbery பண்ணிட்டு போயிட்டாங்க. அதனால இவங்களை போலீஸ் கிட்ட மாட்டி விடணும் நோக்கத்துல இவங்க பின்னாடியே போறான். அடுத்த நாள் இந்த மூணு பேரும் ஹோட்டல்ல மீட் பண்ணி அந்த ஏடிஎம் கார்டை இவ கொடுக்குறான். ஹோட்டல் சர்வர் வந்து உங்களுக்கு எதுவும் வேணுமான்னு கேக்குறாங்க. இவங்க ஆர்டர் பண்றாங்க. அடுத்து அந்த ஏடிஎம் கார்டை போட்டு செக் பண்ணும்போது பாஸ்வேர்டு தப்பு தப்புன்னு வருது. அந்த நேரத்துல அந்த சர்வர் வந்து பில் கொடுக்குறான். இவங்க பே பண்றது கார்டை கொடுக்குறாங்க. அந்த கார்டு அதுல ஒர்க் ஆகல. அப்போ அங்க இருந்த அந்த நபர் நான் குடிச்சதுக்கு நான் பே பண்றேன்னு சொல்றான். அடுத்து இந்த நபர் இவன் குடிச்சதுக்கு கேஷை கொடுக்குறான். கொடுக்கும்போது பாதி கேஷை கீழே போட்டுட்டான். இதை அங்க இருந்த Robbery கூட்டம் இந்த கேஷை நம்ம எடுத்து நம்ம குடிச்சதுக்கு நம்ம பேமெண்ட் பண்ணிடலாம்னு சொல்றாங்க. அந்த கேஷை எடுத்து சர்வர் கிட்ட கொடுக்கும்போது இதை பார்த்துட்டு ஃபேக் மணின்னு சொல்றான். அந்த நபர் அந்த நேரத்துல அங்க வந்து அவனுடைய பாட்டி வீட்டுல Robbery பண்ணதை பத்தி சொல்றான். இப்ப நீங்க ஃபேக் ருபி கொடுத்ததுக்கு எவிடன்ஸ் இருக்குன்னு சொல்றான். இவனுங்க அப்படியே வெளியே போக ட்ரை பண்றாங்க. அப்போ நீங்க வெளியே போக முடியாது, போலீஸ்காரங்க வெளியவும் நிக்கிறாங்க, நீங்க அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி அவனை புடிச்சு போலீஸ்கிட்டயே ஒப்படைச்சிட்டாங்க.